Hi hello everyone, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சம்மருக்கு ஏற்ற ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக காட்டனில் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. ஸோ காட்டனில் கம்மியாக தான் வந்திருக்கு. ஒரு மிடில் ரேஞ்சில் நம்ம கம்ஃபர்டபுளாக வாங்கக்கூடிய ஒரு ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியில் நான் உங்களுக்காக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லாக பாருங்கள். இது கேட்லாகோடு தான் வந்திருக்கு. ஃபுல்லாகவே பாருங்கள். பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து நான் உங்களுக்கு ஒரு 2-3 சாரி நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ அதில் பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இதோட ப்ரைஸ் எல்லாமே எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக வந்து உங்களுக்கு 695 ரேட்டில் வரும். பட் நம்ம வந்து 590ன்ற ரேஞ்சில் கொடுக்குறோம். ஓகேங்களா? சூப்பரான ப்ரைஸ் தான். எல்லாம் பாருங்களேன், இதான் ப்ரைஸு. பட் நம்ம கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பான ப்ரைஸாக தான் இருக்கும். நல்லாவும் இருக்குங்க, சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் பார்க்குறதுக்கு. ஸோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டே எடுங்க. ஏன்னா அருமையான கலெக்ஷன்ஸுங்க இது. இதில் பாருங்களேன், உங்களுக்கு எவ்வளோ அழகாக கலெக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்கன்னு. லாஸ்ட்டாக வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டும்போது உங்களுக்கு ஃபுல்லாகவே காட்டுறேன். இதோட குவாலிட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், டிரான்ஸ்பரண்ட்டாலாம் இருக்காது. ஓகே, நான் உங்களுக்கு ஃபைனலாகவே உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ அப்போ தான் வந்து உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருக்கும், அதாவது சாரீ பார்த்து எடுக்கிறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா இதோடைய கேட்லாக். ஸோ கேட்லாக்கில் உங்களுக்கு முகப்பு எப்படி இருக்குன்றதை பார்த்துக்கோங்க. சாரியோட கலரும் பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்கும். ரேட் வந்து ரொம்ப கம்மி தாங்க. நீங்கள் வெளியில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் எவ்வளோ ரேட்டு கம்மியாக நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு. ஸோ பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இது வந்து நீங்கள் ஹோல்சேலாக எடுக்கிறீங்கன்னா இன்னும் 50 ரூபா கம்மியாகும். ரொம்பலாம் இல்லைங்க, வெறும் 4 சாரி எடுக்கிறீங்க அப்படின்னா ஒரு சாரியோட ரேட்டு என்ன வரும்? 590 சொன்னோமா, 540 ரூபா ரேஞ்சில் எடுத்துக்கலாம். ஸோ ரேட்லாம் உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ரேட்டாக தான் வரும். இன்னும் அதிகமாக எடுக்கும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ரேட் இன்னும் அதிகமாக, அதாவது அதிகமான கலெக்ஷன்ஸ் எடுக்கும்போது, அதிகமாக சாரீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ரேட்டு இன்னும் கம்மி பண்ணி கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ பாருங்கள், இது இதோடைய இது இல்லை. ஓகே, இந்த இருக்குது இதோடைய கேட்லாக். சரி பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? முகப்பெலாம் பாருங்கள், இப்படி தான் வரும். நான் உங்களுக்கு கடைசியாக காட்டும்போது உங்களுக்கு இன்னும் கிளியராக இருக்கும். கலர் மட்டும் பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. எதுலேயுமே வந்து உருவம் கிடையாது. ஸோ எல்லாருமே திங்க் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அதாக தான் இருக்கும், உருவம் இருக்குமோ அப்படின்னு. ஸோ இதில் எதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் வராது. ஃபுல்லாக செக் பண்ணி தான் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒரு சில பேருக்கு கலம்கரினா பிடிக்கும், ஒரு சில பேருக்கு பிடிக்காது. ஸோ வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் உருவம் இல்லாததாக பார்த்து எடுத்துக்கிறோம். ஸோ இதுதான் கேட்லாக். இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்தோம்ல, வெயிட், இதே தான் இதுவும். ஓகேங்களா? ஸோ ரெண்டும் ஒன்று தான், அதனால் இது இருக்கட்டும். அப்புறம் இந்த பிங்க்கு, இந்த பிங்க்கும் அதே தான். ஸோ இதில் ரெண்டு பீஸ் இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? ஃப்ளவர் டிசைனில் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோடைய கேட்லாக் இந்த இருக்குது. சூப்பராக இருக்குல்ல கேட்லாக்? ஓகே, இதில் ரெண்டு பீஸு. ஸோ இது ரெண்டுமே எடுத்து வச்சிடலாம். அப்புறம் இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். வெயிட், நான் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே பார்த்தோம். எங்கப்பா? ஆ ஓகே, இந்த இருக்கா? ரெண்டும் ஒரே கலர் தான். ஸோ இதில் ரெண்டு பீஸ் இருக்குது. அப்புறம் இதை பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? பார்டர்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 695 ரேஞ்சு. பட் நம்ம தர்றது உங்களுக்கு சொல்லிட்டோம், சிங்கிள் சாரியாக எடுக்கும்போதே உங்களுக்கு வெறும் 590 ரூபான்ற ரேஞ்சு தான். வெளியில் ட்ரை பண்ணி பாருங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வெளியில் ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமாவே என்கிட்ட நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது இதோடைய கேட்லாக். இது சூப்பராக இருக்குல்ல பாருங்களேன். பார்டர் இது பாருங்களேன், முகப்பு பகுதி ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்கல்ல. ஸோ எக்ஸாக்டாக இதே மாதிரி தான் வரும், உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாலாம் வராது. காட்டனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு என்ன மாதிரி காட்டுறாங்களோ அதே மாதிரியே வரும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த சம்மருக்கு ஒரு பர்ஃபெக்டான கலெக்ஷன்ஸ் தான் இந்த காட்டனை சொல்லலாம். நிறைய பேர் வந்து விரும்பி தேடி எடுப்பாங்க, இந்த காட்டனில் கிடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பர் அப்டேட் தான் இது. இது பாருங்களேன், அழகாக இருக்கலாம். கலர் பாருங்களேன். அப்புறம் இதுவும் சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒன்று ஒன்றுலேயே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஸோ இதோடைய கலர் இது. ஒத்த கையிலே எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கிளியராக தெரியாமல் இருக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு நீட்டாக காட்டிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக பார்த்தீங்கன்னா நீட்டாக நீங்கள் பார்த்தே எடுத்துடலாம். ஓகே, இப்போ வந்து நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த இதில் பார்க்கலாமா, இல்லைன்னா டபுளாக இருக்கிற கலரில் பார்க்கலாம். அதுதான் எனக்கு ஈஸியாக இருக்கும் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கும். ஓகே, இப்போ நம்ம ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி போட்டாச்சு. காட்டனை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஒரு சில பேருக்கு வந்து இந்த மரமரன்னு இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். ஆனால் இது அப்படி இல்லைங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. முகப்பை பாருங்களேன் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸும் வந்து உங்களுக்கு நீட்டாக கொடுத்துருக்காங்க. இது நல்லா ஃபேட்டானவங்க கூட எனக்கு தெரிஞ்சு ஸ்டிச்சிங்க்கு கரெக்டாக வரும்னு தான் நினைக்கிறேன்.
ஸோ சூப்பராக இருக்கா? இப்போ அடுத்து ஒன்று பார்த்துடலாமா? இப்போ இதை பார்க்கலாம். ஓகே, இப்போ இதை பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? கலரும் நல்லா இருக்குங்க, பார்டரும் ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு சின்ன இடத்துல கூட நான் டிஃபெக்ட் எதுவும் பார்க்கவே இல்லைங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க. காட்டன் தொடர்ந்து எடுக்கலான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா காட்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்பப்போ தான் எப்போயாவது தான் எடுக்கிறோம் சொல்லப்போனால். ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது ரெகுலராக எடுக்கலான்னு தான் நினைக்கிறேன். வேறு எது எடுக்கலாம்? இந்த பிங்க்கையும் பாருங்கள். இந்த பிங்கை பாருங்களேன், சூப்பராக இருக்குல்ல? அழகாக இருக்குங்க, ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. இது சடனாக பார்க்குறதுக்கு உங்களுக்கு பட்டர்ஃப்ளை மாதிரி தெரியலாம். எனக்கே ஒரு திடீர்னு பார்க்கும்போது அப்படி தான் தெரிஞ்சுது. ஆனால் இது வந்து பட்டர்ஃப்ளைலாம் கிடையாது. சூப்பராக வந்து ஃப்ளவர் டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. பார்டரும் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்குது, ப்ரீமியமாக இருக்குங்க சொல்லப்போனால். இதை விட ரேட் அதிகமாகவும் இருக்குது. பட் நீங்கள் விரும்புனா நான் கண்டிப்பாக கொண்டு வரேன். இதை பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல? இது முகப்பு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? இதை பாருங்கள். அப்புறம் இது இதுக்கான முகப்பு கலர், பார்டருக்கு தகுந்த மாதிரி கலர் வந்திருக்கு. வேறு என்னது? இந்த இதை பாருங்கள், இந்த பாருங்களேன், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொரு சாரியுமே தரமாக இருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைனா வாட்ஸ்அப்பில் அப்டேட் பண்ணும்போது நீங்கள் எடுத்துக்கலாம். ரேட்டு ரொம்ப சீப்புங்க, வெளியில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோல்சேலும் நான் சூப்பரான ரேட்டுக்கு தர்றேன். ரீட்டெயிலும் உங்களுக்கு அருமையான ரேட்டில் வருது. அதாவது சிங்கிள் சாரி எடுக்கும்போது சிங்கிள் சாரியும் வந்து நான் உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் தரேன். ஸோ உங்களுக்கு பார்த்து பிடிச்சதை எடுத்துக்கோங்க.